இப்போ 2 மணி நேரமாக 1 மணி நேரம் அருவிக்கு, அதிரப்பள்ளி அருவிக்கு மேலேருந்து கீழே இறங்கி அருவி கிட்ட போய் பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு 1 மணி நேரம் மேலே ஏறி அருவியில் குளிச்சுட்டு இங்கே வந்தாச்சு. அப்போ கீழே இருந்து பார்க்கும்போதே மேலே எல்லாம் கம்பி போட்ட இடத்துலேருந்து பார்வையாளர்கள் நின்று பார்க்குற மாதிரி ஒரு இடம் தெரிஞ்சுது. இவங்கெல்லாம் எங்கே நின்று பார்க்காங்கன்னு யோசனை பண்ணேன். பார்த்தா நம்ம என்ட்ரன்ஸ் கேட்டுக்கு ஒரு 100-200 அடி தள்ளி ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. கீழே போய் பார்க்குறத விட அருவி இந்த இடத்துல இருந்து பார்க்குறதா ரொம்ப சிறப்பு. வெட்டி வேலை கீழே போய் ஏறி இறங்கி வர்றதுங்கிறது நமக்கு மூச்சு முட்டி தண்ணி கூட கிடைக்காம வேத்து தள்ளி. ஆனால் அந்த மேலே உள்ள இடத்துல குளிக்கலாம். அதை பற்றி நான் ஏற்கனவே போகிற வீடியோவில் சொல்லியிருக்கேன். இங்கேருந்து அருவியின் தோற்றத்தை காட்டுகிறேன் பாருங்கள். அது அங்கேருந்து வார பாதை நாங்கள் போயிட்டு வந்தது அருவி தான். இந்த அளவுக்கு காட்சியை நீங்கள் கீழே கூட போய் பார்க்க முடியாது. மேலே இருந்தே நீங்கள் பார்த்தலாம். அதிரப்பள்ளி அருவியை கீழே போய் பார்க்கணுங்கிற தேவையில்லை. அங்கே குளிக்கவும் முடியாது. கயிறு கட்டி வைத்திருக்கிறார்கள். அதை தாண்டி போனால் 2000 ரூபா அபராதம். அதனால் பேசாமல் இங்கேருந்தே பார்த்துட்டு மேலே வேணால் குளிக்கலாம். அந்த மேலே நான் ஏற்கனவே இப்போ ஒரு வீடியோ போட்டேன்ல, அந்த மாதிரி அங்கே நின்று குளிச்சுட்டு இப்படியே காருக்கு ஏறி இந்த பக்கமாக போனால் சாலக்குடி. அதனால் நீங்கள் வந்தால் இங்கே நின்று அருவியை பார்த்து முடிச்சிருங்க.